வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. போன வீடியோட கண்டினியூஷன். போன வீடியோ பாதி அப்படின்னு போச்சு, நான் கொஞ்சம் ஒர்க் ஆகிடுச்சு, ஒன்றும் கிடையாது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, போன வீடியோ என்ன பண்ணேன், நான் சமைக்கிறேன் சொல்லிட்டு குக்கரில் பருப்பு போட்டேன், முள்ளங்கி வாங்கியிருந்திருக்கேன். இன்றைக்கி வந்து முள்ளங்கி சாம்பார் பண்ணிவிட்டு, நேற்று உங்கள் ஒய்ஃப் இது வாங்கியிருந்தாங்க, மொச்சை, பச்சை மொச்சை, அது தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பூண்டு ரசம் இல்லாட்டி பருப்பு ரசம் ஏதாவது ஒன்று பண்ணலான்ட்டு. அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? உங்கள் புரட்டாசி மாதம். இப்போ புரட்டாசி என்ன டேட்? நான் இன்றைக்கி கேலண்டர் ஆடினே இருக்கேன்.
ஒம்பது.
ஒம்பது ஆச்சு புரட்டாசி. ஐயா
ஆமாங்க.
நாலு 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 நாள் தான் நம்ம இருந்துச்சு.
ஒம்பதா ஒம்பதாவது.
ஆமாம், டேட்டு புரட்டாசி ஒம்பது. திருப்பதிலாம் செம்ம கூட்டம் இருக்குன்னாங்க, பட் லட்டுக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றாங்க, அதனான்னு தெரில. அது வந்து தீட்டெல்லாம் கழிச்சிருக்காங்க திருப்பதியில். என்ன தீட்டு கழிச்சிருக்காங்கன்னா மாட்டுக்கோமியம் தெளிச்சிருக்காங்க ஃபுல்லாக. நேற்று பார்த்தேன், அந்த அந்த இன்னும் ஏரியா வச்சு அந்த லட்டு செய்கிற இடத்துலலாம் பண்ணியிருக்காங்க. அது உண்மையாக பொய்யா இது வரைக்கும் சரியாக தெரியல. இப்போ கூட யாருன்னா திருப்பதி லட்டு தந்தால் கையில் வாங்கி கண்ணை ஊற்றியே நம்ம சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட ஒரு பிரசாதம் அப்படி பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுவும் சாதாரண ஒரு ஆள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீங்கள் சொல்லியிருந்தா நான் சொல்லியிருந்தா பரவாயில்ல. நம்ம சந்திரபாபு நாயுடு சொன்னார், ஒரு முதலமைச்சர் சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய ஆள் சொல்கிறாருன்னா அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தானே இருக்கும். ரைட், இப்போ அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். நம்ம டாபிக் வந்து ஒரு முள்ளங்கி சாம்பார் செஞ்சுட்டு மொச்சை தொக்கு பண்ணிவிட்டு பூண்டு ரசம் பண்ணி காய் அவரே
சுட சுட.
இந்த வரேன் வரேன் அவன் தூக்கணும் ஒரு நிமிஷம். வீட்டில் சமையல் பண்ணினே இருந்தேன். டக்குன்ட்டு கேஸ் காலி ஆகிடுச்சு சொல்லிட்டு கேஸ் புக் பண்ணேன். கேஸ் புக் பண்ணதுக்கு என்ன சொன்னாங்க, இப்போ வந்து கேஸ் டியூசிஎஸ், நம்மளது வந்து இண்டன் கேஸ், அங்கே வந்து கேஸ் என்னென்னா கைரேகை வைக்கணுன்ட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து குறுக்குப்பேட்டை இருந்தேன், அப்போ என் பேரில் கேஸ் இருந்துச்சு. அந்த கேஸ் இப்போ வந்து எங்கள் மாமியார் யூஸ் பண்ணுறாங்க, ரெண்டு கேஸு. இங்கே வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் ஆகிடுச்சு. அப்பா பேரில் தான் கேஸ் இருந்துச்சு. இப்போ அப்பா வந்து கைரேகை வைக்க முடியுமா? அப்பா தான் வரணுன்ட்டாங்க. அப்பா வரணுன்னா வர முடியாது, இறந்துட்டார். டெத் சர்டிஃபிகேட் இருக்குண்ணே. இப்போ டெத் சர்டிஃபிகேட் வந்துட்டு காமிக்கணும். வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டங்க, அதாவது சிலிண்டர் வந்து வர வரைக்கும் வரட்டும். சப்போஸ் அது வந்து நின்று போச்சுன்னா புதுசாக கனெக்ஷன் நீங்கள் வாங்கிக்கிங்கன்ட்டாங்க. வேறு வழி இல்லை. இப்போ வந்து எனக்கு வேணும்னா என் கூட பிறந்த மூணு அக்கா, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கையெழுத்து வாங்கணும், ஆதார் கார்டு வாங்கணும். அதெல்லாம் நம்மளால் முடியாது. அது அது ஓடுற வரைக்கும் ஓட்டம் கேன்சல் ஆகிட்டோம். கேன்சல் ஆன அப்புறம் புதுசாக ஒரு கனெக்ஷன் வாங்கிக்கலாம்னு சொன்ன போல். சார் அதையும் கேட்டுக்க மேடம். பிரதர், புதுசாக கனெக்ஷன் ஓகே, நம்ம வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கேன். புதுசாக கனெக்ஷன் வாங்குறதுக்கு லேட் ஆகுமா, உடனே கிடச்சிருமா?
ஒன் டேஸில் கிடச்சிரும்.
அவ்வளோதானே, பரவாயில்ல. அப்போ நான் அப்பா தான் கேன்சல் ஆகும். அப்பா அது கேன்சல் ஆகிடுச்சு, லீகலைஸ்லாம் வாங்க முடியாது. நீங்களே சொல்றதெல்லாம் உண்மையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்திருக்கு. அப்பா அது கேன்சல் அப்புறம் புதுசாக ஒய்ஃபைல தான் வாங்கணும். ஓகேவா? Thank you sir, thank you brother. போகிறேன்.
அந்த இண்டியன் கேஸ் போயிட்டு இண்டியன் கேஸ் டியூசிஎஸ் கேஸ் இங்கே இருக்குது. இப்போ நம்ம ஏரியா மக்களுக்கு வந்து தேடுவாங்க அது எங்கே இருக்குன்ட்டு. இந்த இடத்துல நம்ம டியூசிஎஸ் நம்ம நம்ம வேளச்சேரியில் இருக்க மக்களை சொல்கிறேன். டியூசிஎஸ் வந்து சிலிண்டர் வந்து கொடுக்குற இடத்துல போனீங்கன்னா இந்த இடத்துல வர சொல்லுவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா நம்ம எஸ்கே தேட்டர் இருக்குது. எஸ்கே தேட்டர் பக்கத்துலேயே டியூசிஎஸ்னு சொல்லுவாங்க. ரொம்ப தேட வேண்டாம். நான் பைக்கில் வந்தாலும் டக்கு டக்குன்னு வந்துட்டேன். இப்போ இந்த சந்தில் புந்தில் தேடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆசர்கானா தெரு, அந்த ஆசர்கானா தெருவில் டியூசிஎஸ் இருக்கும். நம்ம இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து எங்கள் ஏரியாவில் இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க. ஓகே, இப்போ அது பண்ணிடுறது நல்லதாக சொல்கிறாங்க. இந்த என்ன சொல்லுவாங்க, தம்பிங் பொர்ஷன். சூரியே கக்கூசில் இருக்கான் போல. ஹவுஸ் ஹவுஸ் பாத்ரூம் சத்தியா? சரி, க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறான். ஆ ஓகே ஓகே. பாத்ரூம் போகிறான். டூ பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும். அதான் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். முடிச்சுட்டு அப்புறம் மேலே போயிட்டு என்ன சமையல் பார்க்கலாம். ஓகே, வெளியெல்லாம் போய் வேலை முடிச்சுட்டு இண்டியன் கேஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்தேன். விசாரிச்சு வந்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருங்க நம்ம என்ன சமையல் காமிச்சார் முதல்ல பலவன் பேசிருப்பேன். நான் போட்டு தான் சமைச்சு முடிச்சுட்டுருக்காங்க. பார்க்கலாமா என்னன்ட்டு. ஒயிட் ரைஸ், சாம்பார், முள்ளங்கி சாம்பார், ரசம், பூண்டு ரசம், இது இது நான் வடைச்சேன்னா மொச்சை மொச்சை தொக்கு. இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். நான் போய்ட்டு இடத்துல நல்லா செஞ்சிட்ருக்காங்க. ஓகே, இப்போ நீங்களாம் கேஸ் எப்படி புக் பண்ணு? மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபோனில் தானே புக் பண்ணோம். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் கேஸ் புக் பண்ணுங்கள், கேஸ் வரது நின்று போச்சு, நின்று போயிடும். இப்போ எங்கள் அப்பாவுடைய எங்கள் அப்பா ஆமாம் ஆமாம்
வந்துக்கிறேன் வந்துக்கிறேன்.
நீ எங்கள் அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட் தந்தாலும் என்ன வேணும்னா முக்கியமாக லீகலைஸ் சர்டிஃபிகேட் வேணுமா. இப்போ எங்கள் பெரிய அக்கா, அப்புறம் என் சின்ன அக்கா, அடுத்து சின்ன அக்கா, என் தங்கச்சி, என் தம்பி, எல்லாருக்கிட்டையும் போய் லீகலைஸ் சர்டிஃபிகேட்டு கையெழுத்து வாங்கணும், ஆதார் அட்டை வாங்கணும். அப்படி வாங்கினா அப்பாவுடைய கேஸ் வந்து புதுப்பிச்சு தர முடியும், ஒய்ஃப் பேரை மாற்ற முடியும்னாங்க. நான் போய் கேட்டால் தருவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், தருவாங்களா அவங்க? நான் போய் தொங்கணும் அவங்ககிட்ட போயிட்டு, அம்மா கையெழுத்து போடுமா, அவங்க ஆதார் அட்டை தாமா, வந்து டியூசிஎஸில் கையெழுத்து போடுமா, ஒருத்தர்கிட்ட கெஞ்சணும். வந்து தம்பியாக பார்க்குறதில்ல யாருமே வந்து இன்னான்னு கூட ஒரு ஃபோன் கூட பண்ணி கேட்கறதில்ல. இவங்ககிட்ட போய் கெஞ்சினா வேலைக்கு ஆகுமா? சொல்வதில் அவங்க பாருங்கள். எபிசோட் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று பார்க்காதவங்க புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் போய் பாருங்கள். ஆயிரத்தி அறுபத்தொன்று ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேறு யாரும் பேசுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, தம்பி, நான் எல்லாம் வருவோம். அது நான் போல சொல்வதில் உண்மை. எங்கள் கூட போனவங்க தான் போயிட்டு நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனால் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க தான் வாங்கி கட்டிக்கினாங்க. அந்த வீடியோ பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காதவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
நம்ம லைஃப் எப்படி எல்லாம் போகுதுங்க. இப்போ அவன் வீட்டில் ஒரு தம்பி இப்போ பாருங்க, இப்போ பாத்ரூம் போனான், இப்போ க்ளீன் பண்ணிட்டு மேலே வந்தேன். அவன் எப்படி தெரியுங்களா, ஒரு ரொம்ப கஷ்டப்படுவான் பாத்ரூம் போகிறதுக்கு, டூ பாத்ரூம் போகிறதுக்கு. நவுந்து போயிட்டு படுத்துன்னு ரெண்டு காலையும் தூக்குவான். ரெண்டு காலை தூக்குவான், ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் அவனுக்கு, சாஞ்சுன்னு தூக்குவான். மோஷன் சில சமயம் வரும், சில சமயம் வராது. வராத சமயத்தில் நான் தேங்காய் எண்ணெய் வச்சு உள்ளே விட்டு வலிச்சா பொட பொடன்னு வந்துடும். அந்த மாதிரிலாம் பண்ணோம். இப்போ நான் நிறையங்க அதெல்லாம். அதாவது வெளியேருந்து பார்க்குறவங்களே பத்து நிமிஷம் வேலை தானே, போடா போடா போய் வேலையை பாடுறாங்க. கூட வந்து பண்ணுறதுலாம் அந்த கஷ்டம் தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டான் இப்போ தம்பி. இப்போ தான் கூட்டின்னு வெளியே வந்தான். பணம் பார்க்குறதே மனசு கஷ்டமாக இருக்குது. அவனும் கஷ்டப்பட்டுன்னு. ஸோ கடவுளே இந்த மாதிரி சோதிக்கிறார் தெரில.
பண்றாரு. அதை பார்த்துட்டு நீங்க நிறைய பேர் எங்களுக்கு
மேக்கப் போட ரெடி பண்ணிட்டோம். சார் வந்திருக்கார் நம்ம படம் பார்க்கறதுக்கு, பிதா படத்துக்கு டைரக்டர் சுகனுடைய நண்பர். Thank you நண்பர்.
ஓகே ஓகே சார் நடிச்சிருக்காரு, பெரிய நடிகராக வரணும், அவருக்கு என் வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir. வணக்கம். இன்னைக்கு ராமராஜன் சார் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி சொல்கிறது இல்லை, பல ஆண்டுகள் கனவு எனக்கு. நம்ம ஒரு நல்ல ஒரு படம் இருப்பேன்னு சின்ன பையன் அப்போது தான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. ஐயோ, நல்லா நல்லா வாழ்த்து.
தப்பு பண்ணிடுச்சு சார். Thank you sir.
அசம்பரட்டி டிஆர் மாதிரி
சாருக்கு ஒரு சின்ன மரியாதை sir. Thank you sir. Thank you sir.
Okay.
Sir ஒரு சின்ன ஹெல்ப் சார். என் தம்பி பேர் சூரி. ஹாய் சூரி, நல்லா இருக்கியான்னு கேட்டேன் சார்.
சூரி.
சூரி நல்லா இருக்கியா?
ஆ ஹாய் சூரி, நல்லா இருக்கியாப்பா? உன்னை பற்றி உங்கள் அப்பா சொன்னார், பிரதர்.
Thank you sir.
ஆ ஆ ஆமாம் ஆ உங்களை பற்றி அண்ணன் சொன்னார்.
Brother நடக்கணும். ம்
கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல. போ, இங்கே வர்றேன்னு சொன்னோடனே நீ பால்காரன் பாட்டு பாடி பாருங்க அந்த மாதிரி இங்கே போய் கேட்டுச்சாப்புல. சந்தோஷம், உடம்பு பார்த்துக்கப்பா. என் காட் is grace.
நன்றி சார். நன்றி சார்.